வணக்கம். முதலீடு பண்ணும்போது ஒரு பெரிய கேள்வி இருக்குமே, யார்கிட்ட ஆலோசனை கேக்குறது, முக்கியமா யார நம்புறது? இன்னைக்கு பெஞ்சமின் கிரேஹாமோட அந்த புகழ்பெற்ற தி Intelligent Investor புத்தகம் இருக்கே, அதுல 10ஆம் அத்தியாயத்தை வச்சு இத கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். முதலீட்டு ஆலோசனைங்கிற இந்த உலகத்துல நீங்க எப்படி கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருக்கலாம்னு பாக்குறது தான் நம்ம நோக்கம்.
ஆமா, நீங்க சொல்றது சரி. கிரேஹாம் ஒரு அடிப்படையான ஆனா கொஞ்சம் விசித்திரமான விஷயத்த சொல்றாரு. அதாவது முதலீட்டு ஆலோசனைங்கிறது என்னன்னா, நீங்க மத்தவங்க கிட்ட போய் நான் எப்படிங்க பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு. யோசிச்சு பாருங்க, வேற எந்த தொழிலையாவது இப்படி கேட்போமா? லாபம் பார்க்கறது அந்த தொழில் முனைவரோட வேலை இல்லையா? இத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரி சரி. அப்போ கிரேஹாம் சொல்ற இந்த ஆலோசகர்கள் அவங்க யார் யாரு? நீங்க சொன்ன மாதிரி உறவினர்கள், நண்பர்கள் கூடவா?
ஆமா, உறவினர்கள், நண்பர்கள், அப்புறம் உங்க உள்ளூர் பேங்கர், புரோக்கர்கள், அதாவது தரகர்கள், முதலீட்டு வங்கியாளர்கள், சில நிதி சேவைகள், பத்திரிகைகள் கூட, அப்புறம் தொழில்முறை ஆலோசகர்கள்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு.
ஆமா, இது ஒரு பெரிய லிஸ்ட் தான். இவங்களுக்குள்ள முக்கியமான வித்தியாசம் என்ன? எதை வச்சு பிரிச்சு பாக்குறது?
அது பெரும்பாலும் அவங்களோட நோக்கம் என்ன, அவங்களுக்கு எங்கிருந்து வருமானம் வருதுங்கிறத பொறுத்ததுன்னு சொல்லலாம். இப்ப பெரிய முதலீட்டு ஆலோசனை நிறுவனங்கள் இல்லைன்னா பேங்குகளோட ட்ரஸ்ட் துறைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப பழமைவாதமா இருப்பாங்க. அவங்களோட முக்கிய குறிக்கோள் என்னன்னா, உங்க பணத்தை பாதுகாத்து ஓரளவுக்கு நிலையான வருமானத்தை கொடுக்கறது.
ஓ, அப்ப அவங்க வேலை பெரிய லாபம் பண்ணி தர்றது இல்ல, தப்பு பண்ணாம பாத்துக்கிறது.
கரெக்ட். பெரிய தப்பு பண்ணாம தடுக்கிறது தான் அவங்களோட முக்கியமான சேவை. அவங்க தங்களை ரொம்ப புத்திசாலின்னு சொல்லிக்க மாட்டாங்க. ஆனா நாங்க கவனமா இருக்கோம், பழமைவாதமா இருக்கோம், திறமையா செய்யறோம்னு பெருமைப்பட்டுக்குவாங்க. அதே நேரம் உறவினர், நண்பர்கள் கிட்ட போனா அங்க நிபுணத்துவம் இல்லாம இருக்கலாம் இல்லையா? இல்ல சில சமயம் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கலான்னு கிரஹாம் சொல்றார்.
அப்படியா? அப்போ அவங்களோட நோக்கம் அவங்க லாபம் எப்படி வருதுன்னு பார்க்கணும் போல. சரி, ஆனா நம்மள மாதிரி சாதாரண முதலீட்டாளர்கள் அதிகமா பாக்குறது புரோக்கர்ஸ் இல்லனா ஆன்லைன் சேவைகள் தானே. அவங்கள பத்தி கிரஹாம் என்ன சொல்றார்? கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க சொல்ற மாதிரி தெரியுதே.
ஆமா, மிக சரியான கேள்வி அது. புரோக்கர்கள், தரகர்கள் அவங்க நீங்க பங்குகளை வாங்கவும் விற்கவும் உதவுறவங்க, அதுல சந்தேகம் இல்ல. ஆனா கிரஹாம் சொல்ற எச்சரிக்கை இதுதான், அவங்களுக்கு கமிஷன் வருமானம் நீங்க செய்யற ஒவ்வொரு வியாபாரத்திலிருந்தும் வரும். இதனால என்ன ஆகும்னா, நீங்க அதிகமா வியாபாரம் செஞ்சா அது அவங்களுக்கு லாபம். ஆனா அது உங்க நீண்டகால முதலீட்டுக்கு நல்லதா இல்லாம கூட இருக்கலாம்.
ஓ, இதுதான் அந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்டா? அவங்க நலனும் நம்ம நலனும் ஒத்து போகாம இருக்கலாம்.
அதேதான், அதைத்தான் நலன் முரண்பாடுன்னு சொல்றோம். அப்புறம் நிதி சேவைகள், அவங்க நிறைய தகவல் கொடுப்பாங்க. ஆனா அவங்க சந்தை கணிப்புகளையோ இல்ல இந்த பங்கை வாங்குங்கன்னு சொல்றதையும் அப்படியே நம்ப வேண்டான்னு கிராம் எச்சரிக்கிறார். சில சமயம் அது மேலோட்டமா இருக்கலாம், இல்ல ரொம்ப குறுகிய காலத்தை மட்டும் பார்த்து சொல்ற மாதிரி இருக்கலாம். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரு புரோக்கரேஜ் நிறுவனத்துக்குள்ளேயே ஒரு ஆய்வாளர், அனலிஸ்ட் இருப்பார் இல்லையா, அவரோட ஆலோசனை உங்களுக்கு எவ்வளவு பிரயோஜனமா இருக்குங்கிறது. அது நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க, நீங்க மதிப்பை தேடுற முதலீட்டாளரா இல்ல சந்தை போக்க பின்தொடர்றவராங்கிறத பொறுத்து மாறும்.
ஆக மொத்தத்துல விஷயம் மறுபடியும் முதலீட்டாளரான நம்மகிட்டயே தான் வருது. நாம அதிகமா மத்தவங்கள சார்ந்து இருக்க போறோம்னா ரொம்ப பழமைவாத முதலீடுகள் பக்கம் போகணும். அதாவது நல்ல பாண்டுகள், பெரிய நிறுவன பங்குகள் மாதிரி. இல்ல உங்க ஆலோசகரை உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், அவரை முழுசா நம்புறீங்கன்னா தவிர ரொம்ப ரிஸ்கான முதலீட்டுக்கு போகக்கூடாது. ஒருவேளை நீங்க கொஞ்சம் சுறுசுறுப்பா, அதாவது முனைப்பான முதலீட்டாளர் மாதிரி இருந்து அதிக லாபம் பார்க்கணும்னு நினைச்சா
உங்களுக்கு வர்ற ஆலோசனைகளை நீங்களே சரியா எடை போடுற அளவுக்கு அறிவும் அனுபவமும் வேணும். அது ரொம்ப முக்கியம்.
சரி,
உங்க அணுகுமுறையும் உங்க புரிதலோட அளவும் ஒத்து போகணும். இதுதான் முக்கியம். சும்மா இலவசமா கிடைக்கிற ஆலோசனை மூலங்கள்ல இருந்து பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. அப்புறம் பிரம்மாண்டமான லாபம் தரோன்னு உத்தரவாதம் தர்றவங்க கிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
அப்போ முக்கியமா தேவைப்படுறது கொஞ்சம் யோசிச்சு பாக்குறது, விமர்சன பார்வை.
ஆமா, விமர்சன பார்வை. அதாவது இந்த ஆலோசனை சொல்றவரோட சார்பு நிலை என்ன, அவரோட நோக்கம் என்ன, இதை நம்ம நிதி இலக்குகளோட பொருந்துதான் பார்க்கணும். கிரஹாம் அந்த காலத்துல தரகு நிறுவனங்களோட நிதிநிலை, அவங்க கணக்குகளை எப்படி கையாள்றாங்கங்கிறத பத்தி கூட எச்சரிச்சிருக்காரு. இப்போ SIPC மாதிரி அமைப்புகள் வந்து முதலீட்டாளர் கணக்குக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பாதுகாப்பு கொடுத்தாலும் அந்த எச்சரிக்கை உணர்வு இன்னைக்கும் தேவை, நிச்சயமா தேவை.
சரி, முதலீட்டு வங்கியாளர்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ் பத்தியும் கிராஹம் சொல்றாரு இல்லையா? அவங்க பங்கு என்ன இதுல?
ஆமாம், சொல்றார். முதலீட்டு வங்கியாளர்கள் அவங்க முக்கியமா என்ன செய்வாங்கன்னா, புதிய பங்கு வெளியீடுகள், அதாவது IPOஸ விற்கிற வேலையை செய்வாங்க. இது நிதித்துறையில ஒரு முக்கியமான வேலை தான். ஆனா அவங்களோட நிலைப்பாடு என்ன? அடிப்படையில் அவங்க ஒரு விற்பனையாளர், நீங்க வாங்குபவர். ஒரு விற்பனையாளரோட ஆலோசனைய, அதுவும் சந்தை உச்சத்துல இருக்கும்போது வர்ற புதிய இன்னும் சரியா நிரூபிக்கப்படாத நிறுவனங்களோட பங்குகள் விஷயத்துல அப்படியே கண்மூடித்தனமா நம்புறது அது புத்திசாலித்தனம் இல்ல.
புரியுது. அப்போ எந்த ஆலோசனை வந்தாலும் அதோட மூலம் என்னன்னு பார்க்கணும்.
நிச்சயமா. அது வெறும் தகவலா இல்ல பகுப்பாய்வா இல்ல விற்பனை நோக்கத்தோட சொல்லப்படுற விஷயமா? அவங்க நலனும் உங்க நலனும் ஒத்துப்போகுதா? எல்லாத்துக்கும் மேல உங்க சொந்த அறிவை வளர்த்துக்கங்க. அதான் உங்களோட சிறந்த பாதுகாப்பு, உங்க சிறந்த முதலீட்டு கருவியும் கூட.
அப்போ இதிலிருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான் நினைக்கிறேன். நீங்க எப்படி ஒரு புத்திசாலி முதலீட்டாளரா இருக்கணுமோ அதே மாதிரி முதலீட்டு ஆலோசனையை எடுத்துக்கிற ஒரு புத்திசாலி நுகர்வோராகவும் இருக்கணும். யார்கிட்ட பேசுறோம், அவங்க நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சொந்த முடிவை எடுக்கணும்.
கடைசியா யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க தினமும் பாக்குறீங்களே இந்த நிதி தகவல்கள், ஆலோசனைகள்னு டிவியில இன்டர்நெட்ல வருதே, இதுல எவ்வளவு உண்மையிலேயே நீண்ட கால மதிப்பை நோக்கி செய்யப்படுற பகுப்பாய்வா இருக்கு, எவ்வளவு சும்மா குறுகிய கால சந்தை சலசலப்பை தூண்டுற இரைச்சலா இருக்கு. நிதி தகவல்களை பார்க்கும்போது இதை கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க.
நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.